வாழை தூக்குறவனுக்கு தான் வலி அப்படின்னு காட்டும் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வந்து கூலிக்கு போகும் எல்லா வேலையுமே மிகப்பெரிய சுமைதான் அப்படிங்கிறத ஏன் காட்டல? 100 சுத்து செங்கலை தூக்கிப்பார், கை மரத்துடும், அடுத்த செங்கலை தூக்கவே முடியாது. உலகில் எல்லா வேலையும் ரொம்ப கஷ்டம்தான். பறையர் செய்த வேலை மட்டும்தான் கஷ்டம் அப்படிங்கிறது கிடையாது. விவசாயம் செய்யும் விவசாயிங்க கஷ்டப்படுறாங்க, கல்லுடைக்க தொழிலாளிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த வகையில வாழை படத்தில் வாழை சுமப்பவர்களின் வாழ்வியல் வழிகளை காட்டியதை விட vaagai soodava படத்தில் செங்கல் சூளை தொழிலாளர்கள் வாழ்வியல் வழிகள் வந்து ஈடாகாது அப்படின்னு சொல்லி social media ல பல பேருடைய கவனத்தை இப்ப ஈர்த்தது தான் vaagai soodava. Vaagai soodava திரைப்படம் வந்து 10 வருஷம் ஆயிடுச்சு. 2011ஆம் ஆண்டுக்கான சிறந்த தமிழ் படம் அப்படிங்கிற தேசிய விருதை வாங்கின படம். கல்வியை கத்துக்க முடியாம குழந்தை தொழிலாளராக மாறி கொடுமை அனுபவிக்கும் உலகில் இருக்கும் ஏழை குழந்தைகள் எல்லாத்துக்கும் சமர்ப்பணம் செய்யப்பட்ட ஒரு படம் இது. இந்த மனிதர்களுடைய வாழ்வியலை ரொம்ப நேர்த்தியை யதார்த்தமா பதிவு செஞ்ச இயக்குனர் சற்குணம் அவர்களை வந்து பாராட்டக்கூடிய ஒரு மனிதர் தான். vaagai soodava என்ற அவருடைய இந்த படைப்பு தமிழ் சமூகத்திற்கு ரொம்ப அவசியமான ஒண்ணு. இந்த படம் இன்னும் நிறைய மனுஷங்களுக்கு போய் சேரல என்பதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய படம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல vaagai soodava ஒரு படமும் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது உண்மையா தலித் மக்களுடைய வலிகளையும் உழைப்பின் சுரண்டலையும் எந்த ஜாதி, மதம் மற்றும் அரசியல் இன்னைக்கு இல்லாம நேர்மையா அந்த மக்களுக்கு ஒரு வழிகாட்டியா அமைந்த ஒரு திரைப்படம் vaagai soodava. இயக்குனர் சற்குணம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நம்ம இப்ப தெரிவிச்சுக்கலாம். இந்த படத்தை வந்து கண்டிப்பா யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா தயவு செய்து பாருங்க. ரொம்ப தவறு, இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம் தான். இந்த படம் பிடிச்சவங்க ஒரு லைக் செய்ய கமெண்டையும் தட்டி விட்டுட்டு போங்க. Thank you.